Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான தமிழ்நாடு அரசு 1 ஏப்ரல் 2025 அன்று வெளியிட்டிருக்க ஒரு அரசாணையின் அடிப்படையில் பத்திரப்பதிவுத்துறையில் ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதாவது 10 லட்சத்திற்கு கீழ் மதிப்பு கொண்ட அனைத்து அசையா சொத்துக்களுக்கும் பெண்கள் பெயரில் பதிவு செய்யும் போது பதிவு கட்டணத்தில் 1% குறைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதில் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. எந்தெந்த நிலத்துக்கு அதை செய்ய முடியும், எது எதுக்கெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறத தெளிவாக விவரமாக அந்த சுற்றறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையின் நகலோடு நான் உங்களுக்கு இது எல்லாத்தையும் காட்ட போகிறேன். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையானது 1/4, அதாவது 1 ஏப்ரல் 2025 தான் வெளியிட்டிருக்காங்க. பத்திரப்பதிவுத்துறையினுடைய துறை தலைவர் அவர்கள் அவங்களுக்கு கீழே இருக்க எல்லா ஆஃபீஸர்ஸ்க்கும் இதை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. இதில் என்ன இதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதான் 10 லட்சம் வரை மதிப்புள்ள வீடு, மனை, விவசாய நிலங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த அசையா சொத்துக்களுக்கு பெண்கள் பெயரில் பதிவு செய்யும் பொழுது 1% பதிவு கட்டணத்தை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்போலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னா இங்கே பார்த்துக்கோங்க. 1/4/2025 முதல் இந்த சலுகையானது நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது குறித்த அறிவுரைகள் மற்றும் தெளிவுரைகளை இந்த சுற்றறிக்கையில் சொல்லியிருக்காங்க. பத்திரப்பதிவுத்துறையின் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் அவரோட உரையிலேயே தெளிவாக சொல்லியிருந்தார். பத்திரப்பதிவுத்துறையினுடைய ஒரு சலுகை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். பத்திரப்பதிவுத்துறையில் யாரெல்லாம் பெண்கள் பேரில் பதிவு பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் 1% வந்து பதிவு கட்டணத்தை குறைத்து கொடுக்குறோம் அப்படின்ற சலுகையை சொல்லியிருந்தாங்க. அது என்னைக்குன்னா 14/3/2025 அவரோட பட்ஜெட் உரையில் சொல்லியிருந்தார். 247வது சலுகையாக இதை அறிவிச்சிருந்தாங்க. அண்ட் அது ஃபாலோடு பை அந்த பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை இருக்காங்களே அவங்க 29/3/2025 அன்றைய தினம் வந்து இதற்கான அரசாணையை வெளியிட்டாங்க. அந்த அரசாணையும் இந்த சுற்றறிக்கையில் கடைசியில் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஆட் ஆயிருக்கு. ஸோ இந்த அரசாணையையும் இன்னும் தெளிவுபடுத்தி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்க, மார்ச் 14, 2025 அன்று சட்டமன்றத்தில் பட்ஜெட்டை தாக்கல் செய்து தமிழ்நாட்டினுடைய தமிழக நிதியமைச்சர் 10 லட்சம் வரை மதிப்புள்ள வீடுகள், மனைகள் மற்றும் விவசாய நிலங்கள் உட்பட அனைத்து அசையா சொத்துக்களுக்கும் பெண்கள் பெயரில் பதிவு செய்யும் பொழுது 1/4/2025 முதல் பதிவு கட்டணம் 1% குறைக்கப்படும் என்று அறிவித்தார். மேற்கண்ட அறிவிப்பின்படி பார்வை 2 வெளியிட்டுள்ள அரசாணையை பதிவு அலுவலகங்களில் செயல்படுத்தும் போது ஏற்படும் சிரமங்களை தவிர்ப்பதற்காக தான் அந்த சலுகையை உரிய மகளிர்கள் பெறுவதற்கும் பின்வரும் அறிவுரைகளும் தெளிவுரைகளும் இந்த சுற்றறிக்கையின் மூலமா நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த கண்டிஷன்ஸ்லாம் என்னன்னு பார்த்துக்கோங்க. இந்த சலுகை மகளிர் பெயரில் சொத்துக்கள் வாங்கும் விற்பனை ஆவணங்களுக்கு மட்டுமே என்பதால் இந்த சலுகை சொத்தை வாங்குபவர் ஒரு பெண்ணாக இருந்தாலும், ஒரு பெண்ணாகவும் இருக்கலாம், அல்லது பெண்கள் பெயரில் கூட்டாக வாங்கப்பட்டாலும் இந்த சலுகை வந்து பயன்படுத்தப்படும். ஒரு பெண்ணு பெயரில் அந்த நிலத்தை வாங்கினாலும் சரி, 2-3 பெண்களோட சேர்ந்து கூட்டாக வாங்கினாலும் சரி, இந்த சலுகையானது பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. இது எந்தெந்த இடத்துல பொருந்தும் அப்படின்னு தெளிவாக பார்த்துக்குங்க. இப்போ ஒரு சொத்தை வந்து ஒரு குடும்ப நபர்கள்லாம் சேர்ந்து அல்லது குடும்ப நபராக இல்லாதவங்க யாரா இருந்தாலும் அவங்கெல்லாம் இணைந்து பெண்கள் பெயரில் மட்டுமே சேர்ந்து வாங்கினால் இந்த சலுகை பொருந்தும். அந்த மாதிரி யாரெல்லாம் சேர்ந்து, யாரானா இருக்கட்டும், ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை வேற ஏதாச்சும் ரிலேட்டிவா இருக்கட்டும், இல்லை வெளிநபராக கூட இருக்கட்டும், அவங்களாம் சேர்ந்து பெண்கள் பெயரில் வாங்கினாங்கன்னா இது வந்து செல்லும். அப்படி இல்லைன்னா ஒரு சொத்தினை குடும்ப நபர்கள் சேர்ந்து அதில் பெண்களின் பெயர்கள் மட்டும் வாங்கினால், ஒன்று குடும்பத்துக்குள்ள இருக்கவங்க சேர்ந்து வாங்கினாலும் சரி, வெளிநபர்கள் சேர்ந்து வாங்கினாலும் சரி, வாங்குறவங்க பெண்ணாகவோ பெண்களாகவோ இருந்தால் அவர்களின் பெயரில் இதை பதிவு செய்யும் பொழுது இந்த சலுகையானது பொருந்தும். இந்த சலுகையானது எப்போது பொருந்தாதுன்னா, மொத்தம் இவங்க வந்து உங்களுக்கு ஒரு 4 கண்டிஷன் சொல்லியிருப்பாங்க. இதில் சிம்பிளாக என்ன சொல்லணும்னா, வாங்குறவங்கள பெண்ணா மட்டும் இருந்தா இல்லை பெண்கள் மட்டும் இணைந்திருந்தால் சலுகை பொருந்தும். இந்த சலுகை பொருந்தாததுக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கணவன் மனைவி, அதாவது ஒரு ஆண் இணைந்திரும் போது இந்த சலுகை பொருந்தாது. கணவன் மனைவி கூட்டா வாங்கும் போது. அடுத்து ஒரு சொத்தினை குடும்ப நபர்களில் உள்ள ஆண்கள் பெண்களும் சேர்ந்து வாங்கினா, கணவன் மனைவி இல்லாமல் அந்த குடும்பத்தில் அண்ணன் தங்கச்சியாவோ இல்லை வேற ஏதாச்சும் ரிலேட்டிவ்ங்களோ சேர்ந்து வாங்கும் போதும் இது வந்து செல்லாது. அல்லது அந்த குடும்பத்தை சேராத ஒரு நபரும் பெண்களும் சேர்ந்து வாங்கினாலும் இது செல்லாது. குடும்ப நபர்கள் அல்லாத ஆண்களும் பெண்களும் சேர்ந்து, அதாவது குடும்பத்திலே இல்லாத ஒரு ஆணும் குடும்பத்திலே இல்லாத ஒரு பெண்ணும் சேர்ந்து வாங்கினாலும் இந்த சலுகையானது பொருந்தாது அப்படின்னு தெளிவாக சொன்னாங்க. அதாவது பெண்களை தவிர்த்து ஆண்கள் அந்த சினாரியோக்குள்ள வந்தாங்கன்னா, அந்த பத்திரப்பதிவில் இணைந்தார்கள் என்றால் இது வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆணை மூலம் தமிழ்நாடு அரசு அரசிதழில் வெளியிடப்படும் தேதிக்கு முன்பே பெண்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கி பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களுக்கு ஏற்கனவே செலுத்தப்பட்ட பதிவு கட்டணம் திரும்ப பெற முடியாது. ஒருவேளை இதை வந்து எப்போ இவங்க தமிழக அரசினுடைய அரசிதழில் வெளியிடுறாங்களோ அதுக்கு முன்னாடியே ஒரு சிலர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா பெண்கள் பெயரில். அவங்க வந்து ஓ நான் வந்து பெண்கள் பேரில் தானே பண்ணியிருக்கோம், எங்களுக்கு வந்து பதிவு கட்டணத்தை 1% குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து செல்லுபடி ஆகாது. அது அந்த மாதிரி கேசஸ்க்கு இது வந்து சூட் ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இதில் ஒரு உச்சவரம்பு ஒன்று செட் பண்ணியிருந்தாங்க. இதை நீங்கள் மொதல் பேராகிராஃப்லேயே பார்த்துருப்பீங்க. பதிவு ஆவணம் சமர்ப்பிக்கப்பட்ட தேதியில் நிலவும் சந்தை மதிப்பு வழிகாட்டி மதிப்பின்படி சொத்தின் மதிப்பு 10 லட்சம் வரை மட்டுமே இருக்க வேண்டும். இதுதான் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது. அந்த நிலத்தினுடைய மதிப்பு சந்தை மதிப்பும் வழிகாட்டி மதிப்பின்படி சொத்தினுடைய மதிப்பானது 10 லட்சம் வரை தான் இருக்க வேண்டும். மேலும் இந்த சலுகையை நீங்கள் பெறணுன்றதுக்காக யாராவது வேண்டுமென்ற ஒரு சொத்தை பல பகுதிகளாக பிரிக்க கூடாது. இதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக அவங்களே சொல்லியிருக்காங்க யார் யாருக்கெல்லாம் இந்த சலுகை பொருந்தும். ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட் நிலம்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு முழு கிரவுண்டு 2400, அதனோட மொத்த சந்தை வழிகாட்டி மதிப்பு பார்த்தீங்கன்னா 12 லட்சம் அப்படின்னு வருது. அந்த 12 லட்சத்தை 1200 1200 ரெண்டா பிரிச்சு 6 6 லட்சமாக போயிடும். இல்லை 600 ஸ்கொயர் ஃபீட்டை நாலாக பிரிக்கும் போது 3 3 லட்சமாக போயிடும். இப்படி வாங்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்படி வாங்கும்போது அந்த 2 மனையாக உடைச்சாலோ அல்லது 4 மனையாக இதை உடைச்சாலோ அந்த பிரிக்கப்பட்ட மனைகள் வேறு வேறு பெண்களின் பெயரில், அவங்க ஒரே குடும்பத்தை சேர்ந்த பெண்ணானா இருக்கட்டும் வேற வேறு பெண்ணானா இருக்கட்டும், ஆனால் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, அதை உடைச்சி வேற வேற பெண்ணு பேரில் எழுதுறாங்கன்னா அப்போ இந்த சலுகை பொருந்தும். 4 பெண்ணுங்க சேர்ந்து ஆளுக்கு 600 600 ஸ்கொயர் ஃபீட்னு வாங்குறாங்கன்னா இந்த சலுகையானது பொருந்தும். அதுக்கு முன்னாடி அது வந்து 2400 ஒரே மனையாக தான் இருக்குது, ஆனால் அதை பிரித்து அவங்க எழுதுறாங்க. இதை தெளிவாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்து 2400 ஸ்கொயர் ஃபீட் காலிமனையின் சந்தை வழிகாட்டின் மதிப்பின்படி அதே தான் அந்த மாதிரி இருக்கு. இதில் குடும்ப நபர்கள் குடும்ப நகர் 600 4 600 சதுரடி பிரிபடாத ஆவணங்களாக வேறு வேறு பெண்கள் பெயரில் வாங்க ஆவணம் பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டாலும் பண்ணணும். இது வந்து அவங்க வந்து பிரிச்சு, அதாவது ஆளுக்கு 1200ன்னு பிரிச்சு எழுதுறாங்க, இல்லைன்னா ஆளுக்கு 600ன்னு பிரிச்சு எழுதுறாங்க. அப்படி இல்லாம 4 பெண்ணுங்க சேர்ந்து ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட்டை 600 ஸ்கொயர் ஃபீட் ஈச்சுன்ட்டு பிரிக்காம அப்படியே எழுதுறாங்கனாலும் இது பொருந்தும். ஏன்னா 4 பேருக்கு அதை பிரிக்கும் போது அதனோட சந்தை மதிப்பானது மாறுபடுகிறது. அடுத்து ஒருவேளை 2 பெண்ணுங்க சேர்ந்து 1200 1200 வாங்குறாங்க அப்படின்னாலும் இந்த ஸ்கீமானது பொருந்தும். அதாவது கிட்டத்தட்ட கூட்டு பட்டாவா வாங்குறாங்க அப்படின்னாலும் இது வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அடுக்குமாடி குடியிருப்புக்கு சொல்றாங்க. அதாவது முதல் மாடி இரண்டாவது மாடி அங்க வந்து பில்டிங்க்கு ஒரு மதிப்பு இருக்கும், பொதுப்பணித்துறையினுடைய கட்டிட மதிப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பில்டிங்க்கு ஒரு மதிப்பு இருக்கும். அண்ட் கீழே வந்து நிலத்துக்கு வந்து ஒரு மதிப்பு இருக்கும். அப்படிப்பட்ட மதிப்பு இருக்கும்போது இப்போ ஒரு பிளாட் வந்து நீங்க போயிட்டு வாங்குறீங்கன்னா அந்த பிளாட் வந்து 10 லட்ச ரூபா இருக்கு அப்படின்னா அந்த அடுக்குமாடி குறிப்பில் ஒரே பெண் பெயரில் எத்தனை அடுக்குமாடி வீடுகள் தனித்தனியாக வாங்கினாலும் இந்த சலுகை பொருந்தும். இப்போ நிறைய பேர் வந்து ஒரு பிளாட் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க, இன்க்ளூடிங் அந்த இடத்தோட கிரவுண்ட் மதிப்பையும் சேர்த்து அது வந்து 10 லட்சத்துக்கு விற்கிறாங்கன்னா அந்த இடத்துல அவங்க வந்து 2-3 தனித்தனி வீடாக வாங்கும்போது அது வந்து அவங்களுக்கு பொருந்தும். 10 லட்சம் தான் அதனோட மதிப்பு இருக்கு அப்படின்னா, அதாவது கிரவுண்ட் வேல்யூ அண்ட் அதனோட பில்டிங் வேல்யூவும் சேர்த்து 10 லட்சம் இருக்குன்னா அவங்க இப்போ 2 வீடு வாங்குறாங்கன்னா அது 20 லட்சமாக கணக்கில் கொள்ளாமல் 10 10 லட்சமாக தனித்தனியாக கணக்கில் கொண்டு அவங்க பேர்ல எத்தனை அடுக்குமாடி வீடு தனித்தனியாக வாங்கினாலும் இந்த சலுகையை வந்து செயல்படுத்தணும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு மனைப்பிரிவில் 2-3 மனை வந்து இருக்கு, அதை வந்து தனித்தனி ஆவணங்கள் மூலமாக வாங்கினால் ஒவ்வொரு ஆவணத்திற்கும் சலுகை மதிப்பானது, அதாவது ஒவ்வொரு ஆவணத்திற்கும் சந்தை வழிகாட்டி மதிப்பு 10 லட்சத்திற்குள் வரும் நிலையில் ஒரு பெண் பெயரில் வாங்க பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டாலும் அதாவது ஒரே பெண் பெயரில் வாங்க பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டாலும் இந்த சலுகையானது பொருந்தும். அதாவது ஒரு மனையில் வந்து ஒரு 2-3 மனை இருக்குது, அதை வந்து அடுத்தடுத்து இருக்கலாம், இல்லை தூரமாகவும் இருக்கலாம், நடுவில் வேற ஏதாச்சும் மனை கூட இருக்கலாம். ஆனால் அவங்க ஒவ்வொரு மனைக்கும் தனித்தனி ஆவணமாக சமர்ப்பிக்கும் பொழுது அதனோட சந்தை வழிகாட்டி மதிப்பானது ஒவ்வொரு மனைக்கும் 10 லட்சத்துக்குள்ள இருக்கும் பட்சத்தில் அவர்களும் இந்த 1% பதிவு கட்டணம் குறைக்கிறாங்களே, இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து யாருக்கெல்லாம் பொருந்தாதுன்னா சிம்பிள், 2400 1200 பிரிக்கிறாங்க ரெண்டா, இல்லை 600 நாலு பேர் நாலா பிரிக்கிறாங்கன்னா நாலா பிரித்து ஆனால் ஒரே பெண் பெயரில் பதிவு செஞ்சாங்கன்னா அது வந்து பொருந்தாது. இந்த தனித்தனியாக பிரித்து ஒரே பெண்ணினுடைய பெயரில் வாங்க ஆவணப்பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டால் இது பொருந்தாது. சப்போஸ் பிரிக்காம நானும் 600 ஸ்கொயர் ஃபீட்டாக பிரிப்படாத ஆவணம், அதாவது கூட்டாக இருக்கிற மாதிரியே காட்டி ஒரே பெண் பெயரில், இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கேயும் ஒரே பெண் பெயரில் தான் சொல்லியிருக்காங்க. அண்ட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரே பெண், இந்த ஒரே பெண்ணுன்றது அங்கே வேறு வேறு பெண்ணுன்னு இருந்தது. இங்கே தெளிவாக பார்த்துக்கோங்க, இங்கே வேறு வேறு பெண்கள் அப்படின்னு இருக்கு. ஆனால் இந்த இடத்துல ஒரே பெண்ணுன்னு இருக்கிறதால இது வந்து அவர்களுக்கு முடியாது, அவர்கள் பெயரில் பத்திரப்பதிவு செய்தால் இந்த சலுகை பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொத்தினுடைய மதிப்பு 10 லட்சத்திற்கு மேல் இருந்தால் இந்த சலுகையானது பொருந்தாது. சப்போஸ் சொத்து மதிப்பு வந்து பத்திரப்பதிவுக்கு பிறகு கட்டிட ஆய்வு தேவைப்பட்டு அவங்க போயிட்டு பார்க்குற நேரத்தில் அது 10 லட்சத்துக்கு மேலே இருந்தால் எவ்வளோ நீங்கள் அந்த 1% பதிவு கட்டணம் குறைவாக பே பண்ணியிருந்தீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் மறுபடியும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து கவர்மெண்ட் வந்து அதை வந்து உறுதிப்படுத்துவாங்க. ஸோ இதுதான் இவங்க வந்து கவர்மெண்ட் தெளிவாக இந்த அவங்களுடைய சுற்றறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இது யாருக்கெல்லாம் இவங்க அனுப்பியிருக்காங்கன்னா அந்த டிஐஜிங்களுக்கு அனுப்பியிருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார்ஸ், மாவட்ட பதிவாளர்கள் யார் ஆடிட்டில் இருக்கவங்க, அட்மின் பார்க்குறவங்க 2 பேருக்கும் அனுப்பியிருக்காங்க. அனைத்து சார் பதிவாளர்கள், பதிவு அலுவலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே அனுப்பியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும்படி அரசாங்கமானது கேட்டுக்கொள்கிறது. இதுக்கான ஜிஓவையும் கீழே கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த முழு அரசாணையும் உங்களுக்கு நம்ம இதில் அப்லோட் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கான லிங்க்கையும் நம்ம வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். இதுக்கான லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிடைச்சிரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி தயவு செஞ்சு முழுமையாக படித்து பாருங்கள். நம்ம சொன்னதை விட நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவு நிறைய கிடைக்கும். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோவை நம்ம முடிச்சிட்டோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லைன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தயவு செஞ்சு மற்றவங்களுக்கும் வீடியோஸை ஷேர் பண்ணி அவங்களும் இந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம 100% எல்லாருக்கும் டவுட்ஸை கிளியர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ போடணும்னாலும் அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். Thank you for வாட்சிங். நன்றி.